வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக மிக முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை முன்னுரிமையற்ற குடும்ப அட்டை, முன்னுரிமை குடும்ப அட்டை, சர்க்கரை விருப்ப அட்டை, அந்தியோதயா அன்ன யோஜனா மற்றும் பொருள் இல்லா அட்டை என 5 வகையான ரேஷன் அட்டைகள் செயலில் உள்ளன. குடும்பங்களின் பொருளாதார நிலையை பொறுத்துதான் அட்டை வகை தீர்மானிக்கப்படுகிறது. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு தமிழக அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் ரேஷன் கடைகளில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அரிசி, கோதுமை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் கீழ் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் போன்றவற்றையும் அனைத்து நியாய விலை கடைகளிலும் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இதனை தவிர 2.25 கோடி குடும்ப கார்டுதாரர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இலவசமாக பச்சரிசி, புழுங்கல் அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. இதில் முன்னுரிமை பிரிவுக்கு ரேஷன் அட்டையில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் தலா 5 கிலோவும், அந்தியோதயா பிரிவுக்கு அதிகபட்சம் தலா 35 கிலோவும், முன்னுரிமையற்ற பிரிவுக்கு 20 கிலோவும் வழங்கப்படுகிறது. தீபாவளி பண்டிகை காரணமாக ரேஷன் கடைகளில் பச்சரிசிக்கான தேவை கடந்த மாதம் முதலே அதிகரித்துவிட்டது. இதன் காரணமாக கார்டுதாரர்களின் தேவைக்கு ஏற்ப பச்சரிசி விநியோகம் செய்ய வேண்டும் என்று ரேஷன் கடை ஊழியர்களுக்கு தமிழக உணவுத்துறை உத்தரவிட்டது. அதில் குடும்ப அட்டைதாரர்கள் தங்களுக்கு தேவைக்கு ஏற்ப பச்சரிசி, புழுங்கல் அரிசியாக வாங்கிக் கொள்ளலாம். மாதந்தோறும் 3.60 லட்சம் டன் அரிசி தேவை. இதில் சராசரியாக 30% பச்சரிசியும் மீதி புழுங்கல் அரிசியும் வழங்கப்படுகிறது. அனைவரும் தீபாவளி பண்டிகைக்காக பலரும் பச்சரிசி வாங்கினர். தீபாவளி முடியும் வரை பச்சரிசிக்கான தேவை அதிகரித்தபடியே இருக்கும் என்பதால் கார்டுதாரர்களின் தேவைக்கு ஏற்ப பச்சரிசி விநியோகம் செய்ய வேண்டும் என்று கடை ஊழியர்களுக்கு உத்தரவிடப்பட்டது. தமிழகத்தில் தற்போது பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் நவம்பர் மாத ரேஷன் பொருட்கள் அக்டோபர் மாதமே வழங்கப்பட உள்ளதாக தமிழக அரசு அதிரடியாக அறிவித்திருந்தது. தீபாவளி முடிந்ததுமே நவம்பர் மாதத்திற்கான ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்றும் அறிவிப்பு வெளியாகியிருந்தது. இது தொடர்பாக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி வெளியிட்டிருந்த அறிக்கையில் கூறியிருந்ததாவது: தமிழ்நாட்டில் அனைவருக்குமான பொது விநியோக திட்டத்தில் முன்னுரிமை மற்றும் முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரிசி மற்றும் கோதுமையுடன் சர்க்கரை மற்றும் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் கீழ் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் ஆகியவை அனைத்து ரேஷன் கடைகளின் மூலம் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. தற்போது வடகிழக்கு பருவமழை காலத்தில் மழை அதிகம் பெய்யலாம் என்பதை கருத்தில் கொண்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் பயனடையும் வகையில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் தங்களுடைய நவம்பர் 2025 மாதத்திற்குரிய அரிசியை மட்டும் அக்டோபர் 2025 மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம். அதாவது அக்டோபர் மாத ஒதுக்கீடான 12 முதல் 35 கிலோ அரிசியை ஏற்கனவே பெற்றவர்களும் அக்டோபர் மாத அரிசி ஒதுக்கீட்டை இதுவரை பெறாதவர்களும் நவம்பர் மாத ஒதுக்கீடான 12 முதல் 35 கிலோ அரிசியை இந்த மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம். நவம்பர் மாத அரிசியை அக்டோபர் மாதத்தில் பெறாதவர்கள் வழக்கம் போல் நவம்பர் மாதத்திலும் தங்களுக்குரிய அரிசியினை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வசதியினை அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இன்று, அதாவது அக்டோபர் 21 முதல் நவம்பர் மாதத்திற்கான ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்திற்கான ரேஷன் பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 21லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை காரணமாக தான் இந்த ஒரு சலுகையை வழங்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் அக்டோபர் மாதத்திற்கான ரேஷன் பொருட்களையும் இந்த மாதம் வாங்கிக்க முடியும். அடுத்த மாதத்திற்கான, அதாவது நவம்பர் மாதத்திற்கான ரேஷன் பொருட்களையும் அக்டோபர்லேயே பார்த்தீங்கன்னா வாங்கிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் நவம்பர் மாதத்திற்கான ரேஷன் பொருட்களை முன்னாடியே வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இப்போ இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ரேஷன் கடைகளில் வாங்கிக்க முடியும். மேலும் இது போன்ற ரேஷன் பொருட்கள், ஆதார் கார்டு தொடர்பான அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.